Hello friends, welcome to our YouTube channel. நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸையும் நாங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வீடியோவாக போடுவோம். ஸோ நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் நாங்கள் கம்பல் பண்ண கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய சுய விருப்பத்தின் கீழ் நீங்கள் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான நியூ ஓட்டர் லிஸ்ட்டை எப்படி நம்ம மொபைல்லேயே நாம் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு தெரியாது. முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் போகிறது, தாலுகா ஆஃபீஸ் போய் இந்த மாதிரி தான் நம்ம மேனுவலாக தான் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ரீசெண்டாக அந்த மாதிரி தான் நானும் முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் போய் செக் பண்ணேன். அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நம்ம ஃபோன்லேயே நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அது எப்படி அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நியூவாக ஓட்டர் ஐடி வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ நியூ லிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்துருச்சா இல்லையா, உங்களுடைய ஓட்டர் ஐடி செலக்ட் ஆயிருச்சா இல்லையா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். நீங்கள் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ஐடி ஓட்டர் லிஸ்ட்டில் வந்துருச்சா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் உங்களோட ப்ரௌசரை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலில் கூகுள், க்ரோம் இல்லை எந்த ப்ரௌசர் இருந்தாலும் அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அண்ட் சர்ச் ஆப்ஷனில் போய்ட்டு new voter list two thousand twenty four தமிழ்நாடுன்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஷோ ஆகும். Electoral roll summary revision public elections department அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கவர்மெண்ட் வெப்சைட் ஷோ ஆகும். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். அதில் special summary revision two thousand twenty four அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்குள்ளே இந்த மாதிரி சில ஆப்ஷன்ஸ் காட்டும். அதில் final publication of electoral roll two thousand twenty four அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். நியூன்னு அந்த இடத்துல டேக் ஆகிருக்கும். அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஷோ ஆகும். இந்த பேஜ்க்கான லிங்க்கை உங்களுக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக இந்த பேஜை ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆகாதவங்க வீடியோவில் ஃபர்ஸ்ட்டில் சொல்லியிருக்க மாதிரி டைப் பண்ணி இந்த பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் ரெண்டு டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டம், செகண்ட் உங்களுடைய சட்டமன்ற தொகுதி. இது மூலிமா உங்களுடைய பூத்தோட ஓட்டர் லிஸ்ட் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, உங்கள் தெரிஞ்சவங்க யாரோட ஓட்டர் லிஸ்ட் வேணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய மாவட்டம் இல்லை நீங்கள் யாரோட ஓட்டர் லிஸ்ட்டை செக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாவட்டத்தை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் சட்டமன்ற தொகுதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சமர்ப்பிக்க அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சமர்ப்பிக்க அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா பாகம் எண் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து பூத் எண்ணோட பாகம் எண் தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியாதவங்க உங்களுடைய பூத் நேமை இந்த லிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி தான் கிளிக் பண்ணுற மாதிரி வரும். இப்போ என்னோடய பாகம் எண் பார்த்தீங்கன்னா ஒன் not eight. அதுக்கு நேராக என்னோடய பூத் நேம் இருக்கும். அந்த பூத் நேமை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி கேப்சா போட சொல்லி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கொடுத்துருக்க கேப்சாவை கரெக்டாக போட்டுக்கோங்க.
மேக்ஸிமம் எல்லாம் கேபிட்டல் லெட்டராக தான் இருக்கும். ஸோ அதில் இருக்கிறத கேர்ஃபுல்லாக டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். பிடிஎஃப் ஓப்பன் சொல்லிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஓப்பன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாப்பப் கேட்கும். அதையும் நீங்கள் டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் டவுன்லோட்ஸ் ஆப்ஷனை போய் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிடிஎஃப் டவுன்லோட் ஆகிட்டுருக்கும். டவுன்லோட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த பூத்தோட நேமை கிளிக் பண்ணீங்களோ அந்த பூத்தோட ஓட்டு லிஸ்ட் மட்டும் தான் டவுன்லோட் ஆகும். நீங்கள் ஓட்டு போடுற பூத்து எதுன்னு, அதாவது நீங்கள் எந்த ஸ்கூலில் ஓட்டு போடுவீங்களோ அதானா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நீங்கள் சர்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் அது எந்த பூத்துன்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த பேரை நீங்கள் கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட பிடிஎஃப் மட்டும்தான் இங்கே டவுன்லோட் ஆகும். அண்ட் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிடுச்சு. பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணுறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஓட்டர் லிஸ்ட் டவுன்லோட் ஆயிடுச்சு. வாக்காளர் பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ் டுவெண்ட்டி டூ தமிழ்நாடு அப்படின்னு டாபிக் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அண்ட் எந்த டேட்டில் இந்த ஓட்டர் லிஸ்ட் பப்ளிஷ் ஆச்சு அப்படிங்கிற டேட்டையும் கொடுத்துருக்காங்க. பூத்தோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஓட்டு எத்தனை பேர் போடுறீங்க, லிஸ்ட்டில் எத்தனை பேர் இருக்குங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, மூன்றாம் பாலினம் எத்தனை, மொத்த எண்ணிக்கை எத்தனை அப்படிங்கிற மொத்த டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. அண்டு நீங்கள் ஓட் போடக்கூடிய அந்த பூத்தோட ஃபோட்டோஸ் அண்ட் மேப்ஸ் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் பூத்தோட எத்தனை பேர் ஓட் போடுறாங்களோ அந்த லிஸ்ட்டு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் புதுசாக ஓட்டர் ஐடி அப்ளை பண்ண ஆளாக இருந்தால் அந்த ஓட்டர் ஐடி உங்களுக்கு கைக்கு வந்திருந்தாலும் சரி வரலைனாலும் சரி, நீங்கள் புதுசாக அப்ளை பண்ண ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் கடைசியிலேருந்து செக் பண்ணுங்கள். ஏன்னா புது லிஸ்ட் எல்லாமே லாஸ்ட் பேஜில் தான் ஆட் பண்ணியிருப்பாங்க. லாஸ்ட் பேஜிலேருந்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேற ஒரு அட்ரஸ் மாற்றிருக்கீங்க, பழைய பூத்தோட இது நேம் வந்து டெலிட் ரிமூவ் பண்ண அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஓட்டர் லிஸ்ட்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய நியூ பூத்தோட ஓட்டர் லிஸ்ட்டையும் பழைய பூத்தோட ஓட்டர் லிஸ்ட்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பழைய பூத்தோட ஓட்டர் லிஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், டெலிட்டட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி டெலிட்டட் அப்படின்னு காட்டிருச்சுன்னா உங்களுடைய நேம் வந்து பழைய பூத்துலேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அண்ட் புது லிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணும்போது, அதாவது புது பூத்தோட லிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணுறப்ப அந்த இடத்துல ஆட் ஆகிருக்கணும். அங்கே உங்களுடைய நேம் காட்டிருச்சு அப்படின்னா உங்களுடைய புது பூத்தோட ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களுடைய நேம் ஆட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க.